வணக்கம். ஏ கனியக்கா, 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 நம்ம தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனியக்காவுக்கு தான். ஏ கனியக்கா, திருப்பரங்குன்றத்தில் அந்த காலத்தில் எங்க முன்னோர்கள் தீபத்தூண் நிறுத்தி திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் போய் ஓட்டு மக்களெல்லாம் இன்பத்திலையும் மகிழ்ச்சியிலையும் இருக்கணும்னு எங்க முன்னோர்கள் செஞ்சது உங்களுக்கு அளவுகல்லாக்கா? ஏமுக்கா அளவு கல்லும்பியா? வெள்ளைக்காரன் அந்த தீபம் ஏத்துறதை நிறுத்தி வச்சதுல இருந்து தாமுக்கா நிறுத்திட்டான். அதுக்கு முன்ன அந்த தூண்ல தாமுக்கா விளக்கு போட்டுச்சு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுக்கா. ஏன் தெரியாதுன்னு தெரியுமாக்கா? நீங்க எல்லாருமே வெளிநாட்டு டிக்ஷனரிட்ட துட்டு வாங்கி சம்பாத்தியம் பண்ண ஆளுக்கா. அதனால தாமுக்கா உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு எப்பவுமே தெரியாது. விளக்கு தூணும் தெரியாது, உங்களுக்கு விளக்கமான அர்த்தமும் புரியாது. இந்து மக்கள் வழிபடுறது எல்லாம் உங்களுக்கு சர்வே கல்லு. உங்களுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு தான் அந்த ஆதி பகவானோட மகன் திருப்பரங்குன்றத்துக்காரன் தீபத்தூணோட விளையாடாதங்கக்கா. அந்த தீபத்தூணு நம்ம முன்னோர்களால வழிபட்ட ஒரு மகத்தான தூணுக்கா. இப்படி கொச்சையா பேசாதங்கக்கா, இந்து மதத்தை புண்படுத்தும்படி. உங்களுக்கு தீபத்தூண் எதுன்னு தெரியுமாக்கா? தீபத்தூணுன்னா ஒரு தூண் நிறுத்தி அந்த தூணுக்கு மேல பண்ணாங்குழி எனக்கா ஒரு கிடங்கு வச்சு அந்த கிடங்குல விளக்கு போடணுமுக்கா. சர்வே கல்லுன்னா மேல மட்டமா இருக்குமுக்கா. உங்களுக்கு அதெல்லாம் எங்கக்கா புரியும்? நீங்க கொள்ளையடிக்கணும். அந்த திருப்பரங்குன்றம் மலை உயரத்துக்கு நீங்க ஊழல் பண்ணி வச்சிருக்கீங்களாக்கா. உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? இந்துக்களுடைய மனசை புண்படுத்துறத திராவிட திமுக காரங்களுக்கு வழக்கமா வச்சிருக்கியாக்கா நீங்க. ஏக்கா வேண்டாமுக்கா, திருப்பரங்குன்றம் முருகமுக்கா, சூர சம்ஹாரமுக்கா. ஆமாக்கா, நீங்க செந்தூர்பதியானோட கந்தசஷ்டி மண்டபத்தையும் சண்முக விலாசத்தையும் பூட்டிட்டீங்களாக்கா. உங்க அரசாங்கத்துல பூட்டிட்டீங்கள. நீங்க எங்க தூண் தீபத்தூணை அளவுகள்னு எப்படிக்கா நீங்க சொல்லலாம்? ஏக்கா கனியக்கா, விளக்கு போட்டா உங்களுக்கு அளவுகல்லாக்கா? திருப்பரங்குன்றம் மலை மேல மட்டும்தாமுக்கா தீபத்தூண் வந்து உங்களுக்கு அளவுகள் ஆயிருக்கு. ஏக்கா, எல்லா முருகன் கோயில்லையும் விளக்கு தூண் இருக்குமுக்கா. நீங்க போய் பாருங்கக்கா. நீங்க போய் பார்க்க மாட்டேயாக்கா? ஏன் தெரியுமாக்கா? நீங்க மொத்தத்திலேயே உதவாத ஒரு தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம். தக்க பாடம் தமிழகத்து மக்கள் பக்தர்களை ரவுடின்னு சொல்லுற அளவுக்கு உங்களுக்கு மனத்துணிச்சல் வந்திருக்குல்லக்கா. நீங்க தீபத்தூணை அளவுகள்னு தானக்கா சொல்லுவிய? அளவுகள் என்னக்கா? வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. அது அளவுகல்லா, அது தீபத்தூணா உங்களுக்கு மனசுல ஆக்கி உங்களுடைய மனசுல பதிய வைக்கும் இந்த தமிழ் பக்தர்களின் உன்னத முயற்சி. உங்களுக்கு திமுகவுக்கு திக்கு தெரியாம கண் பூத்து உங்களுடைய கண் பார்வை மங்கி போச்சுக்கா. அரவிந்த் ஆஸ்பத்திரியில போய் ஆபரேஷன் பண்ணி பாருங்கக்கா, அது தீபத்தூணான்னு உங்களுக்கு தெரியுமுக்கா. ஜெய்ஹிந்த்.